வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த எதை ப என்னத்தை பற்றி வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், செம்பருத்தன் செடி, ரோஜா செடி பற்றி தான் நான் வீடியோ போடுறேன். பாருங்கள், இது எங்கள் வீட்டில் வந்து நான் வச்சுருக்கிற செடியெல்லாம் இந்த செடிகள் வந்து பாருங்கள். இதில் வந்து வந்து துளசி இலை, துளசி இலை, ரம்பை இலை, செம்பருத்தி இலை, ரோஜா செடின்னு சொல்லி நிறைய இலை செடிகள் நான் வச்சுருக்கேன். இந்த ரோஜா செடி பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளவு பூக்கள் வந்து பூத்துருக்குன்னு பாருங்கள். அப்படியே கொத்தாவே எவ்வளவு இருக்குது பாருங்கள். இந்த ரோஜா செடியில் வந்து வந்து நான் வந்து வெங்காயத்தோலும் பூண்டு தோலும் தான் நான் அதுக்கு உரமாக கொடுக்குறேன். பாருங்கள், எனக்கு வாரத்திலே ஒரு வாட்டி இந்த மாதிரி எனக்கு கொத்து கொத்தாக பூ கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே பிடி. வீட்டில் நம்ம வளர்க்குற செடி பூக்கும்போது எவ்வளோ ஒரு நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் பாருங்கள். அந்த பூ வந்து பூக்கும்போது நான் வந்து எப்போவுமே காலையில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த செடிக்கிட்ட போய் பேசினா தான் எனக்கு அன்றையோட நாளோட இருந்து நல்லபடியாக அமையும். பாருங்கள், இப்போ வந்து செம்பருத்தன் செடி காமிக்க போகிறேன்னு பாருங்கள். ஒரு செடி, இந்த செம்பருத்தன் செடி ஒரு செடி தான். அதில் எவ்வளவு பூக்கள் பூத்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். கொத்து கொத்தாக எவ்வளவு பூ ஒன்று பாருங்கள். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு பூவாவது கிடைக்கும். அப்போ நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்கும்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நன்றி.